ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு மேல ஆச்சு. நானுமே உங்கள ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். அ கோவிலுக்கு போயிட்டு சண்டே காலையில ஒரு ரெண்டரை மணிக்கு தான் வந்திருந்தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீட்டுக்கு சாமிலாம் வந்துட்டாங்கன்ட்டு. சண்டேவே வந்துட்டாங்க. சாமி எப்படி வீட்டுக்கு அ முன்னாடியே வந்து எவ்வளோ வேலை இருக்குமோ, அதே மாரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு அவ்வளோ வேலைகள் வந்து வீடியோ வந்து போடுறதுக்கே டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்ச பிறகு, சரி பொறுமையா வந்து வீடியோ போட்டுக்கலான்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து வே வீடியோ வந்து போட முடிஞ்சது. காலையிலேயே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல் அந்த அரிசி எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? ஆலங்கரைச்சி தான் எப்பவுமே வந்து வீட்டுக்கு கூட்டு வரணும். அதனால ஆலங்கரைச்சி அதுக்கப்புறம் நைட்டு வந்து மூணு மணி ஆயிப்போச்சு தூங்குறதுக்கு. காலைல எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் வைக்கலான்றதுக்காக இடுமுடி பையில இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சர்க்கரை பொங்கல் வைக்க ஆரம்பிச்சுட்டேன். எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் எப்படி போச்சு? நல்லா மழைலாம் வந்து பேஞ்சிக்கிட்டே இருந்ததால பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கார்த்திகை தீபம் வந்து ரொம்ப இதா போச்சுன்னு சொல்ல முடியாது. இங்கேயுமே அந்த மாரி தான். என்கிட்ட வந்து ஃபோன் இல்ல. ஃபோன் ஒரு ஃபோன் தான் இருந்தது. அவர் வந்து எடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? அதால வந்து வீடியோ போட முடியல. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அதையுமே வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு அவருக்குமே வந்து டைம் இல்ல. அதெல்லாம் கார்த்திகை தீபம் வந்து போ வீடியோ வந்து போட முடியல. ஒரு சிலர் லாங் வீடியோ வேற கேட்டிருந்தீங்க. நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வீடியோவே எடுக்கவே இல்ல. அதான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் வீட்ல வந்து சர்க்கரை பொங்கல்லாம் வச்சு படைச்சு முடிச்சுட்டு, பிரசாதம் எல்லாருக்கும் குடுத்துட்டு, அன்னைக்கே வந்து காலையிலே வந்து தம்பிக்கு வந்து கன்னி பூஜை. ஃபர்ஸ்ட்டு வருஷம் அந்த டைம் தான் வந்து மாலை போட்டிருக்கான். அதனால கன்னி பூஜை வந்து கோவில்லயே வச்சிருக்காங்க. ஒரு ஏழு பேர் வந்து சேர்ந்துன்றதால, அங்க வந்து கடகடன்னு வந்து போயிருந்து நைட்டு தான் வந்து வர மாரி இருந்தது. அங்க போயிட்டு நான் காலையில பதினோரு மணிக்குன்னு சொல்லியிருந்தான் தம்பி. சரி முடிஞ்சிட்டுருக்கும். நான் போனது ஒன்றரை மணிக்கு. முடிஞ்சிட்டுருக்கும் அப்படின்ற மாரி தான் நான் போயிருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா, நான் போற டைம் தான் வந்து ஆரம்பிக்கிறாங்களாம். அது வரைக்கும் பரவாயில்லன்னு நெனச்சேன். இந்த வருஷம் மலைக்கு போறப்ப பார்த்தீங்கன்னா, என்னால வந்து சாமிங்களுக்கு பாத பூஜை பண்ணி வீட்டுக்கு அழைக்கிறது அது பண்ண முடியல. ஏன்னா வந்து நான் நாலு நாளா இருந்தேன். அதனால வந்து எதுவும் செய்ய முடியலன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. வருத்தம்லாம் கிடையாது. என்னால செய்ய முடியலையே இருந்தது. ஆனா வந்து தம்பிக்கு வந்து போனதால எல்லா சாமிக்கும் வந்து பாத பூஜை பண்ணி கோயில்ல அழைச்சது, சாப்பாடுலாம் பரிமாறுனது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அங்க செய்ய முடியாததெல்லாம் இங்க வந்து செஞ்சதால ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு சிலர் வந்து அந்த வீடியோல வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதில கமலவேணி சிஸ்டர் மட்டும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. எங்க சிஸ்டர் உங்கள காணவே காணோம். நீங்க வந்து என்ன ரொம்ப பிஸியா அப்படின்ட்டு. ஆ என்ன இருந்தாலும் என்ன நான் கை நான் வந்து யோசிக்கவே இல்ல வரப்போகுது அப்படின்ட்டு. கொஞ்சம் லேட்டா வந்து தள்ளி வந்ததால பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து கோவிலுக்கு போற டைம்ல வந்து என்னால போக முடியாம ஆயிப்போச்சு. வேற ஒண்ணும் கிடையாது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து மறுநாள் வந்து எடுத்திருந்தேன். கார்த்திகை தீபத்துக்கு ஏத்துன விளக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே இருந்தது கழுவாம. அதுக்கப்புறம் இந்த விளக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பாதி தான் ஏத்துனேன். மழை பெஞ்சுக்கிட்டே இருந்ததால வேற எங்கேயும் ஏத்த முடியல. போர்டிகோ, வாசல் மட்டும் தான் ஏத்தியிருந்தேன். மீதி விளக்கு எண்ணெய் ஊத்தி திரிச்சல் போட்டதெல்லாம் மறுநாள் தான் ஏத்தியிருந்தேன். ஏன்னா மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது.
இந்த வருஷம்
ஃபுல்லா தீபம் ஏத்தி தீப ஒளியில வந்து வீட்ட வந்து பார்க்க முடியல.